தேர் அழிக்கப்படுகிறது. அழிப்பவன் வீடன். வீடணன் தன் கையில் இருக்கும் ஒரு தண்டு கொண்டு அந்த தேரை அழித்து விடுகிறான். எனவே அழிவில்லாத ஒரு தேர் கொண்டு வர வேண்டும் என்று சொல்லி போர்க்களத்தை நீங்கி இலங்கைக்கு வருகிறான். தன் தந்தையை பார்க்கிறான். தந்தையிடம் அறிவுரை சொல்கிறான். ஆதலால் அஞ்சினேன் என்று அருளலை ஆசைதான் அச்சீதைவால் விடுதியாயின் அனையவர் சீற்றம் தீர்வர் போதலும் புரிவர் செய்த தீமையும் பொறுப்பர் நின்மேல் காதலால் உரைத்தேன் என்றான் உலகலாம் கலக்கி வென்றான் என்பது கம்பனுடைய வார்த்தை. தன் அப்பாவை பார்த்து காதலால் உரைத்தேன், ஆசைதான் அச்சீதைவால் விடுதியாயின் அனையவர் சீற்றம் தீர்வர் போதலும் புரிவர் செய்த பிழையையும் பொறுப்பர். அதனால உன் மேல ஆசையினால சொல்றேன்ப்பா, விட்டு விடு சீதையை என்று சொல்ல ராவணன் மறுக்கின்றான். நானே போருக்கு போகிறேன், நீ போய் ரெஸ்ட் எடுத்துக்கோ என்று இல இந்திரஜித்தை உசுப்பேத்தி விட இந்திரஜித் நானே போகிறேன் போருக்கு என்று சொல்லி போருக்கு போகிறேன், நான் செத்து போட்டேன்னு செய்தி வரும், அப்பவாது நான் சொன்ன வார்த்தைகளெல்லாம் நல்ல வார்த்தைகள் என்று உணர்ந்து கொள்வாயாக அப்பா என்று சொல்லி இலக்குவன் போருக்கு போய் இந்திரஜித் போருக்கு போகிறான் இலக்குவனுடன் பொருதுவதற்காக. இலங்கையிலிருந்து மீண்டும் போர்க்களம் வந்து போர் செய்கின்றான். போருக்கு வரும்பொழுது ஒரு தேர் ஒன்று, அழியாத தேர் என்று சொன்னேன், அந்த தேரை ஏறிக்கொண்டு வந்து போர் செய்கின்றான். அந்த போர் நிகழும் கட்டத்தில் சென்ற வகுப்பின் பாடலை நாம் நிறுத்தினோம். சென்ற வகுப்பின் நிறைவு பாடலை ஒரு பார்வை பார்த்துவிட்டு இந்த வகுப்புக்குண்டான பாடல்களை பார்க்கலாம். Thank you Gowri. இது இல்லை, இது இந்த வகுப்பு பாடல். முதல் பாடலுக்கு போகணும். இருபத்தி ஏழு. யாருக்கு? அவளுக்கா எனக்கா? கௌரி, அது பாடல் வரணும்மா, அந்த பாடல் வரணும். இருபத்தி ஏழாவது எண்ணிக்கை பாடல். ஓகே, ஸோ சென்ற வகுப்பின் நிறைவு பாடலாக நாம் பார்த்தது தேர் உளது எனின் இவன் வலி தொலையான் என்னும் அது தெரிவுற உணர்வு உருவான். போர் உரு புறவிகள் படுகிலவால் புன்னை பிணி துணிகில பொறுகணையால் சீரிது பெரிது இதன் நிலைமை என தெரிபவன் ஒரு சுடு தெரு கணையால் சாரதி மலை புரை தலையை நெடுந்தரையிடை இடுதலும் முறை திரிய என்பது சென்ற வகுப்பின் இறுதிப்பாடல். சில சமயம் வகுப்பின் இறுதிப்பாடல் கொஞ்சம் வேகமா பார்த்துருவோமோன்னு எனக்கு தோணுது. சிவபெருமான் கொடுத்த இந்த தேர் இருக்கும் வரை இவனுடைய ஆற்றல் குன்றாது என்று வீடணன் சொல்லிக் கொடுக்க, தேர் உளது எனின் இப்பொழுது அவன் அழியாத ஒரு தேர் வேண்டும் என்று சொல்லித்தான் இலங்கைக்கு வந்திருக்கிறான். அழியாத ஒரு தேரைத்தான் கொண்டு வந்திருக்கிறான். சோ இந்த தேர் இவனிடம் இருக்கும் வரையில் தேர் உளது எனின் இவன் வலி தொலையான் என்பதை இவனுக்கு சொல்லிக் கொடுப்பவன் வீடணன். இந்த தேர் இருக்கும் வரை இவனை வெல்ல முடியாது என்பதை உணர்ந்து கொள்கிறான் இலக்குவன். தேர் உளது எனின் இவன் வலி தொலையான் என்னும் அது தெரிவுற உணர்வு உருவான் உணர்வு உருவான் இலக்குவன். அவன் நினைத்து பார்க்கிறான் இலக்குவன், போர் உரு புறவிகள் படுகிலவால், புறவிகள் படுகிலவால், இந்த குதிரைகள் செத்து போவதில்லை, அவர்களை அவ அவற்றை அழிக்க முடியவில்லை. அது ஒரு ஸ்டேட்மெண்ட். புனை பிணி துணிகில, புனைதல் என்றால் கட்டுதல் அணிதல், பிணி என்றால் பிணிக்கப்படுதல், அதுவும் கட்டுதல். பிணிக்கப்பட்ட இந்த தேரின் மூட்டுகள் பூட்டுகள் அவை துணிகில, அவற்றை அவிழ்க்க முடியவில்லை, அவற்றை வெட்ட முடியவில்லை, அவற்றை அழிக்க முடியவில்லை. புறவிகள் படுகில, இந்த பிணிக்கப்பட்ட இந்த அமைப்பு துணிகில, இவற்றால் பொறு கணையால், என்னுடைய அம்புகளால் இந்த குதிரைகளை கொல்ல முடியவில்லை, இந்த தேரை உடைக்க முடியவில்லை. இதன் சீர் பெரிது, சீர் இது பெரிது, இதன் நிலைமை சிவபெருமான் கொடுத்த தேர் இது என தெரிபவன் இவனால என்ன முடியும் பார்க்கிறான். தேரை அழிக்க முடியவில்லை, குதிரைகளை அழிக்க முடியவில்லை, குறைந்தபட்சம் சாரதியை அழிப்போம் என்று என தெரிபவன் ஒரு சுடு தெரு கணையால் சாரதி மலை புரை தலையை, புரை என்றால் ஒப்புதல், நிகர்த்த, சமமான, போன்ற, சோ மலை போன்ற சாரதியின் தலையை நெடுந்தரையிட இடுதல். அவ்வாறு இலக்குவன் சாரதியினுடைய தலையை கொய்து அந்த தலை தரையில் விருண் தலையில் விழுந்து புரள முறை திரிய தேரும் முறை திரிகிறது. அதனுடைய தன்மை, அதனுடைய ஓட்டம், அதனுடைய நிலைமை தலைகீழாக மாறுகிறது. இந்த தேர் எப்பேற்பட்ட தேர் என்பது சென்ற வகுப்பில் இந்திரஜித் போருக்கு கிளம்பும் பொழுது நாம் பார்த்தோம். அதை ஒரு மறுபார்வை பார்த்து விடலாம். அடுத்த பாடல் போடலாம் கௌரி. இது இந்திரஜித் போருக்கு கிளம்பும் பொழுது உண்டான பாடல். இன்றைய பாடல் இருபத்தி ஏழு. இது வந்து மூணோ நாலோ இல்லைன்னா பத்தோ பதினொன்னோ வரும். படைக்கல விஞ்சை மற்றும் படைத்தன பலவும் தன்பால் அடைக்கலம் என்ன ஈசன் அளித்தன தேர்மேல் ஆக்கி. ஈசன் அளித்தன தேர்மேல் ஆக்கி. ஈசன் அளித்தன தேர், அளித்த அன தேர், ஈசன் அளித்த தேர், அதன் மேல் படைக்கல விஞ்சை மற்றும் படைத்தன பலவும் அதன் மேல் ஆக்கி கொடைத்தொழில் வேட்டோர்க்கெல்லாம் கொடுத்தவன் கொடியோன் தன்னை கடைக்கணால் நோக்கி நோக்கி இருகண்ணீர் கழுலப் போனான். தன்னுடைய தந்தையை கடைக்கணால் நோக்கி நோக்கி, இந்த ரெண்டு வார்த்தை போட்டது அற்புதமான ஒரு பிரயோகம். படைக்கல விஞ்சை மற்றும் படைத்தன பலவும் தன்பால் அடைக்கலம் என்ன ஈசன், உனக்காக இவை தரப்பட்டன, உன்னிடம் இவையெல்லாம் அடைக்கலமாகின்றன என்று சொல்லி ஈசன் அளித்தன, சிவபெருமான் அளித்தன அந்த தேர், அளித்தன தேர், அதன் மேல் படைக்கலம் எல்லாம் ஆக்கி போருக்கு கிளம்பினான் என்பதை இந்திரஜித் வதைப்படலத்தின் ஆரம்பத்தில் பார்த்தோம். ஸோ இவ்வாறு தேரை அழிக்க முடியவில்லை, குதிரைகளை அழிக்க முடியவில்லை என்று இலக்குவன் சாரதியை கொன்று விடுகின்றான். அடுத்த பாடலை பார்க்கலாம். ஸோ சாரதி இல்லாத இந்த தேர் அங்கும் இங்குமாக நிலை இல்லாமல் தரிகெட்டு ஒரு நிலையில் இல்லாமல் இன்னது என்று சொல்லாமல் சாய்கிறது, குடை சாய்கிறது, அழிகிறது. ஏனென்றால் சாரதி இல்லை. பாடலை பார்ப்போம். உய்வினை ஒருவன் தூண்டாது உலத்தலின் தவத்தை நண்ணி ஐவினை நலிய நைவான் அறிவிற்கும் ஓமையாகி மெய்வினை அமைந்த காமம் விற்கின்ற விறகின் தோலா பொய்வினை மகளிர் கற்பும் போன்றது. அங்க நிறுத்திங்க. எது? அப் பொலம் பொன் தின் தேர். பொலம் என்றால் பொன், அழகிய அழகிய பொன்னாலாகிய திண்மை உடைய தேர். பொலம் பொன் தின் தேர், திண்மை உடைய பொன்னாலாகிய பொன் போன்ற பொலம் அழகிய அந்த தின் தேர் சரிகிறது, நிலைமை தவறுகிறது, முறை நழுவுகிறது. எப்படி என்றால் இரண்டு ஓமை கம்பன் தருகின்றான். ஏன் இவ்வாறு இந்த தேர் தடுமாறுகிறது என்றால், ஒருவன் தூண்டாது உலத்தலின், ஒருவன் அந்த சாரதி தூண்டாமல் உலத்தல், உலத்தல் என்றால் அழிந்து போதல். முதல் நான்கு வார்த்தைகள் உய்வினை ஒருவன் தூண்டாது உலத்தலில் தேரை ஓட்டுபவன், தூண்டுதல் என்றால் செலுத்துதல், தேரை ஓட்டுகின்ற சாரதி இறந்து போனதால் உய்வினை ஒருவன் தூண்டாது உலத்தலில், அவன் தேரை செலுத்தாமல் அவன் செத்து போய்விடுகிறான். உய்வினை ஒருவன் தூண்டாது உலத்தலில் அந்த தேர் திரிந்தது. எது? அப்பொன் புலத்தின் தேர் திரிந்தது. எவ்வாறு திரிந்தது என்பதற்கு இரண்டு உதாரணம் தருகின்றான் கம்பன். ஒன்று, தவத்தை நண்ணி ஐவினை நலிய நைவான் அறிவிற்கும் ஓமையாகி. அந்த தேர் நைவானுடைய அறிவிற்கு ஓமையாகிறது. இவ்வாறு நைபவன், நலிந்து நைபவன் யார் என்றால், தவம் செய்ய வேண்டும் என்ற ஆசையில் தவத்தை மேற்கொண்டு தவத்தை நண்ணி, ஆனால் ஐவினை, ஐவினை என்பது ஐந்து வினை, மெய்வாய் கண்மூக்கு செவி ஐம்புலன்கள். அந்த ஐம்புலன்களால் அவற்றை அடக்க முடியாமல் அவற்றால் நலிவுற்று நைந்து போகின்ற ஒருவனுடைய அறிவு எவ்வாறு தடுமாறுமோ அதற்கு ஓமையாகி, அதற்கு இந்த தேர் ஓமையாகிறது. ஐம்புலன்களால் ஆட்டப்படுபவன், ஐம்புலன்களின் வழி செல்பவன், ஐம்புலன்களை வெல்ல முடியாமல் தவிப்பவன், அவனுடைய அறிவு எவ்வாறு ஒரு கட்டுப்பாடு இன்றி ஒரு நெறியின்றி தட்டு தடுமாறி தரிகட்டு திரியுமோ அதற்கு ஓமையாய், அந் அதுபோல அதற்கு ஓமையானது இந்த புலம் பொன் தின் தேர். தவத்தை எண்ணி ஐவினை நிலை, ஆசை இருக்கு தவம் பண்ண வேண்டும் என்று தவத்தை நண்ணி, ஆனால் ஐவினை, ஐங்கிறது ஐந்து, ஐ என்று அந்த வார்த்தை போட்டிருக்கலாம், ஐ என்று கம்பன் ஆனா ஈ என்ன போட்டு எழுதுறான். ஐவினை, அது எதுகைக்காக ஐவினை, உய்வினை, மெய்வினை. ஐவினை நலிய நைவான் அவனுடைய அறிவிற்கு ஓமையாகிறது இந்த தேர். அதுபோல இந்த தேர் தடுமாறுகிறது. அடுத்தது எது போல தடுமாறுகிறது என்றால் பொய்வினை மகளிர்தம் கற்பு. மகளிர்தம் கற்பு எந்தவித மகளிர்? காமத்திற்காக மெய்வினை விற்கின்ற விறகு. விறகு என்றால் தந்திரம், சாதுரியம், அதில் தோல்வியே அடையாத. மெய்வினை என்பது உடல் சார்ந்தது, மெய் என்றால் உடம்பு, உடம்பு சார்ந்த காமத்தை தீர்ப்பதற்காக தம் உடலை விற்கின்ற சாதுரியம் மிக்க, அந்த சாதுரியத்தில் அந்த தந்திரத்தில் தோற்காத தோலா பொய்வினை மகளிர். அந்த உள்ளம் ஈடுபடாமல் உடல் மட்டும் ஈடுபடுவதாக பொய்வினை அமைந்த காமம் விற்கின்ற அந்த சாதுரி சாதுரியத்தில் அந்த தந்திரத்தில் தோலா பொய்வினை மகளிர், அவர்களுக்கு கற்பு என்பதே கிடையாது. எனவே அந்த கற்பு எப்படி நிலையில்லாமல் அங்குமிங்கும் செல்கிறதோ அதுபோல இந்த தேர் திரிந்தது என்று உய்வினை ஒருவன் தூண்டாது உலத்தலால் அப்புலம் பொன் தின்தேர் இரண்டு ஓமையாகி நின்றது. ஒன்று தவத்தை எண்ணி ஐவினை நலிய நைவான் அறிவிற்கு ஓமையாயிற்று. பொய்வினை மகளிர்தம் கற்புக்கு ஓமையாயிற்று. அந்த பொய்வினை மகளிரின் தன்மையும் கூறப்பட்டது என்று இந்திரஜித்தனுடைய தேர் இவ்வாறு சாரதி இல்லாததால் அலைபாய்கிறது, நிலை தடுமாறுகிறது. அடுத்த பாடல். துள்ளுபாய் புரவித்தேரும் முறை முறை தானே தூண்டி அள்ளினன் பறிக்கும் தன்மேற் ஆகமே ஆவமாக வள்ளல் மேல் அனுமன் தன்மேல் மற்றையோர் மல்தின் தோள்மேல் உள்ளுறப் பகழி தூவி ஆர்த்தனன் எவரும் உட்க. உட்க உட்க என்றால் அஞ்சுதல். எவரும் உட்க, போர்க்களத்தில் இருக்கக்கூடிய எல்லோரும் அஞ்சி நடுங்கும் மாறி ஆர்த்தனன் பேரொலி எழுப்பினான். யார்? இந்திரஜித். எல்லோரும் உட்க ஆர்த்தனன். இவனுடைய குரல் கேட்டு இவனுடைய பேரொலியினாலேயே எல்லோரும் அஞ்சுகிறார்கள். ஏன் இவ்வாறு ஆர்த்தான் என்றால், வள்ளல் தன்மேல் அனுமன் தன்மேல் மற்றையோர் தின் தோள் மேல் உள் உற பகழி தூவி, உள் உற உள்ளே புகுந்து நிற்கும்படியாக, வள்ளல் மேல் இலக்குவன் மீது, அனுமன் தன் மேல் அனுமன் மீது, மற்றைய ஏனைய மல் வலிமை மிகுந்த மற்போரில் வல்ல குரங்கு கூட்டத்தின் மீது உள் உற பகழி தூவி ஆர்த்தனன் எவரும் உட்க. அது மட்டும் இல்லை, இவனுக்கு இதற்கு முன்னால் பார்த்திருப்பீர்கள், இவன் ஒரு குறிப்பிட்ட கட்டத்தில் தன்னுடைய அம்பரா துணியை எடுப்பதற்காக கையை நீட்டுகிறான். இலக்குவன் அம்பரா துணியை வெட்டி எறிந்து விடுகிறான். எனவே இவனுக்கு இப்பொழுது அம்பரா துணி இல்லை இந்திரஜித்துக்கு. ஆனால் அம்பரா துணி இல்லைன்னா அம்பு எங்கிருந்து வரும்? இலக்குவன் ஏவிய அம்புகள் இவனுடைய மார்பு மீது தைத்து இருக்கின்றன. இவனுடைய மார்பே தன்னுடைய அம்பரா துணியாக, ஆகமே ஆவம் ஆக, ஆகம் என்பது மார்பு, ஆவம் என்பது அம்பரா துணி. தன் பேராகமே, தன்னுடைய பெரிய மார்பே அம்பரா துணியாக, அம்புகள் இவனுடைய அம்புகள் அன்று, இலக்குவன் ஏவிய அம்புகள். அதை பறித்தனன், பறிக்கும் அள்ளினன். ஏராளமான அம்புகள் இவன் மார்பில் படியும்பாறு இலக்குவன் ஏவி இருக்கிறான். அந்த அம்புகளை பிடுங்கி மீண்டும் இலக்குவன் மீது அவற்றையே ஏவுகிறான். இதற்கு நடுவில் தேரை தானே தூண்டுகிறான். தூண்டுதல் என்றால் செலுத்துதல். துள்ளு பாய் புரவி தேரும் முறை முறை தானே தூண்டி, சாரதி இல்லை, இவனே போரை இவனே தேரையும் ஓட்டிக்கொண்டு துள்ளுபாய் புரவி தேரும் முறை முறை தானே தூண்டி, எந்த முறையில் செலுத்தப்பட வேண்டுமோ அந்த முறையில் துள்ளு பாய் பாய்கின்ற துள்ளுகின்ற புரவிகள் குதிரைகள் பூட்டிய துள்ளுபாய் புரவி தேரும் முறை முறை தானே தூண்டி அள்ளினன் பறிக்கும் தன் பேர் ஆகமே ஆவம்.